என்ன பண்றீங்க சாரு?
ஆனா முக்கியமான நியூஸ்ண்ணே, தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போடுற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு.
என்ன முக்கியமான நியூஸு? ஓ, தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போற மாதிரி நியூஸ். அப்படின்னா நியூஸு
அண்ணன் வேல்முருகன் வந்து எனக்கு அந்த ஒத்த சீட்டு கூட தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு.
என்னையா சொல்ற? அதை வச்சுதான் இவ்வளவு தூரம் கட்சி நடத்தினா, அதை வச்சு தானே இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டு அரசியல்ல எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்த போனாரு.
இதெல்லாம் உங்க வன்மை வெளிப்படுது. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு?
ரெண்டு தீர்மானம் மட்டும் நிறைவேற்றுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்கு வந்து நான் ஆதரவு கொடுக்குறேன், ஏன் முப்பத்தொன்னு தேர்தல் கூட நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஒரு சீட்டை வேணான்னு சொல்லிட்டு ரெண்டு தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லியிருக்காரா?
ஆமா,
அப்படி என்னங்க தீர்மானம் அது?
அது என்ன தீர்மானம் அப்படிங்கிறத இந்த ஷோல பார்த்துருவோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதலாவது அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் ரெண்டு தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லி தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க.
கடந்த மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் வந்து செஞ்சியில வந்து tamilaga vazhvurimai katchi சார்பாக வந்து ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்தில் பேசிய வேல்முருகன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த ஒரு சீட்டு கூட தேவையில்லை, எனக்கு அந்த ரெண்டு சீட்டு ஏன் நீங்க கொடுக்குற ஒத்த சீட்டு கூட தேவை கிடையாதுங்க, நான் சொல்ற ரெண்டு தீர்மானத்தை மட்டும் நிறைவேற்றுங்க, எனக்கு அது போதுங்க, நான் வந்து திமுகவுக்கு வந்து நான் எல்லா தேர்தலையும் ஆதரவு கொடுக்குறேன், திமுகவுக்கு எல்லா தேர்தலையும் வேலை செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன ரெண்டு தீர்மானம் சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஈழத்தில் நடந்தது ஒரு ஜெனோசைடு, அது வந்து ஒரு இனப்படுகொலைன்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தீர்மானம், முக்கியமான தீர்மானம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பொது வாக்கெடுப்பு நடத்தி ஈழத்து மக்கள்கிட்ட கேட்டு நாடு வேணுமா வேண்டாமான்னு கேட்டு நீங்கள் வந்து ஒரு பொது வாக்கு நடத்துங்கன்னு சொல்லி ரெண்டு தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திமுக அரசு நிறைவேற்றுனுச்சுன்னா நான் அவங்களுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன், எனக்கு அந்த ஒத்த சீட்டு கூட தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. அண்ணன் வேல்முருகன் வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற சொன்னது சரி. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து இப்படித்தான் தொடர்ந்து வந்து இந்த காலத்தில் பயணிச்சுட்டு இருக்காரு, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் யார்கிட்ட இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் யார்கிட்ட சொல்லியிருக்காருன்ட்டு.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அண்ணன் வேல்முருகன் வந்து சொந்தமாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க, tamilaga vazhvurimai katchi அப்படின்ற கட்சி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு ஆண்டுகள் தூங்கிட்டு இருந்தீங்களா? இல்லை உண்மையிலே தெரியாம தூங்கிட்டு இருந்தீங்களா? இப்பதான் உங்களுக்கு தெரியுதுங்களா இதெல்லாம் அந்த இனப்படுகொலை நடந்தது வந்து தீர்மானமாக கொண்டு வரணும் அப்படின்னு. மே பதினெட்டு இன எழுச்சினால நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டமாக நடத்தி அங்கே நடந்த இனப்படுகொலை அந்த வரலாறை பற்றிலாம் மக்களுக்கு வந்து கற்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அண்ணன் வேல்முருகன் என்ன ஒரு பொறாமனா, சீமான் அவர்கள் வந்து ஈழத்தை பற்றி பேசி பேசி தான் வளர்ந்துட்டு இருக்காரு, அதனால நம்மளும் வந்து வேற வழி கிடையாது, இதை பற்றி நம்ம பேசினாதான் சட்டமன்ற தீர்மானம் கொண்டு வந்தாதான் நம்மளும் கொஞ்சம் படிப்படியாக வர முடியும் அப்படின்னு ஒரு கட்டம் மேலே போய் தீர்மானம் நிறைவேற்ற சொன்னாரு. பரவாயில்லைங்க. நேற்றைய தினம் என்ன பண்ணுங்க பார்த்தீங்கன்னா, அண்ணன் தன்னோட கட்சி கொடியிலேயே புலியை கொண்டு வந்து வச்சிருக்காருங்க. ஈழத்துல நடந்த அந்த புலி இருக்கு பார்த்தீங்களா, அந்த புலியை கொண்டு வந்து தன்னோட கட்சி சிம்பிளே வச்சிருக்காரு. இவ்வளவு நாள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கட்சி ஆரம்பிச்சார் அண்ணன். அவர் கட்சி ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னா தை பொங்கல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சு தை பொங்கல் அப்பதான் கட்சி ஆரம்பிச்சாங்க. அவர் வந்து மே பதினெட்டு அன்னைக்கோ இல்லை பதினேழோ பதினாறோ பத்தொன்பதுலயோ அந்த இன படுகொலை நடந்ததை வந்து குறிப்பிட்டு அவர் கட்சி ஆரம்பிக்க கிடையாது. தைப்பொங்கல் அது மாதிரி தான் கட்சி ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு நாள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி வருதுங்க.
ஏற்கனவே வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும் தீர்மானம் நிறைவேற்றணும்னு பேசிட்டு இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைன்னு சொல்லி அதிமுக சார்பில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. தீர்மானம் நிறைவேற்றி அதை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்காங்க. இது வரைக்கும் மத்திய அரசு அது மேலே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் பதினாலுல மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். தொடர்ந்து பத்து ஆண்டு காலம் ஆட்சி முடிச்சு இப்போ மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்காங்க. இது வரைக்கும் மத்திய அரசுக்கு ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுத்தாரா வேல்முருகன் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் தொடர்ந்து வந்து நீங்கள் பல பொதுக்கூட்டங்கள் நடத்துறீங்களா, அப்போல்லாம் இந்த இனப்படுகொலை சம்பந்தமா நீங்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும்னு சொல்லி பேசியிருந்தாலும் மத்திய அரசு நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டார். அதே மாதிரி வந்து திமுக வந்து இதை நிறைவேற்றினா திமுகவுக்கு வந்து நன்மை, திமுகவுக்கு வந்து நன்மைன்னு தான் சொல்லுவார். பார்த்தீங்கன்னா ஈழ மக்களுக்கு நன்மைன்னு எந்த இடத்துலையும் பதிவு செய்ய மாட்டார். இப்போ அந்த ஒரு சீட்டு எனக்கு தேவையில்லை, எனக்கு ரெண்டு சீட்டு வேண்டாம், எனக்கு அந்த ரெண்டு தீர்மானம் தான் முக்கியம்னு சொல்றீங்க. உங்களுடைய அப்பா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை ஒரு காலமும் நிறைவேற்ற மாட்டாங்க. ஏன்னா நிறைவேற்றினா அவங்களும் போர் குற்றவாளியாக இருக்கலாம். திமுக காங்கிரஸ் சேர்ந்து இந்த இனப்படுகொலை நடத்துனுச்சு, அவங்களும் ஒருவேளை போர் குற்றவாளியாக அறிவிக்கப்படலாம் என்ற பயம் வந்து அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி ஈழத்தை ஆதரிக்கிறவங்க நிறைய பேர் பல நாட்களாக பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெளியே வந்துடும் சொல்லி அவங்க எப்பயும் தீர்மானம் நிறைவேற்ற மாட்டாங்க. நீங்களும் அதை கையை காமிச்சு ஒன்னுல இருந்து ரெண்டு மூணுன்னு சொல்லி சீட்டு அதிகரிச்சுட்டு தான் போலாமே தவிர அந்த தீர்மானம் என்னைக்கும் நிறைவேற்றப்படாத திமுக அரசால்.
நீங்க ஒரு சீட்டை வச்சிருக்கீன்றதான் உங்களை நம்பி பல கூட்டங்கள் பின்னாடி வந்திருக்கு. இப்போ அந்த ஒரு சீட்டையும் வேணான்னு சொல்றீங்க. வந்தவங்க ஃபுல்லாக நமக்கும் அண்ணன் ஒரு சீட்டு வாங்கி தர ஆசையோட இருக்கும்போது சீட்டே வேணான்னு சொன்னீங்கன்னா கூட்டம்லாம் கலைஞ்சு போயிட போகுதுன்னா கொஞ்சம் பார்த்து முடிவெடுங்க.
நீங்க வருகின்ற தேர்தலில் எனக்கு சீட்டு கொடுங்க, எங்க கட்சிக்கு கொடுங்க, கொடுக்காம போங்க, அதை பற்றி வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் கவலை கொள்ளவில்லை.
டக்ளஸ் என்ன?
நீ சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சிட்ட வேல்முருகன், உனக்கு ஒரு சீட்டும் இல்ல, அதுக்கு மேல எந்த சீட்டும் இல்ல. நான் கைகூப்பி நன்றி சொல்லி இந்த தேர்தலில் நிபந்தனையின்றி உங்களை நான் ஆதரிக்க தயாராக இருக்கிறேன்.
அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் அறுபத்தாறு பேருக்கு இந்த தொற்று வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஆமாங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் அப்போ சீனாவில் இருக்கக்கூடிய ஹவேனா அப்படின்ற ஒரு பகுதியில் தான் நோய் தொற்று வந்து முத முதல்ல உருவானுச்சுங்க. என்ன கருமத்தை தின்னுட்டு இந்த நோயை பரப்புனாங்கன்னு தெரியல. அந்த சீனாவில் இருந்தால் ஒட்டுமொத்த ஆசிய கண்டம் உலகம் ஃபுல்லாக அந்த நோய் பரவுச்சு. கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆரம்பிச்ச இந்த நோய் தொற்று எழுபத்தி ஏழு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு பேருக்கு வந்து அது வரைக்கும் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்ததுங்க. அது வந்து இதனால உயிரிழந்தவங்க எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபது லட்சத்துக்கு மேற்பட்ட வந்து இந்த நோய் தொற்றால் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க பெற்றவங்களை இழந்து சகோதரர்கள், சகோதரிகள், அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டின்னு எல்லாருமே நிறைய பேர் வந்து உறவுகள்லாம் பறி கொடுத்தாங்க அந்த நோய் தொற்றாலேயே. இந்த நோய் தொற்று வந்து நிறைய கடைகள் அடைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் முகக்கவசம் போட சொன்னாங்க, கைகள்லாம் தொடர்ந்து கழுவ சொன்னாங்க. இதே மாதிரி வந்து நிறைய இடங்கள்லாம் செல்றதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, இ பாஸ்லாம் கொடுத்து தகுந்த இடத்துக்கு போகிறதுக்கு மட்டும் தான் அந்த அனுமதியெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சுங்க. இந்த மாதிரி எவ்வளவோ சூழ்நிலைலாம் நம்ம சந்திச்சு நம்ம அதெல்லாம் கடந்து வந்த பிறகு மறுபடியும் அந்த நோய் தொற்று வந்ததுங்கிறது நிறைய மக்கள் மத்தியில கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்திருக்குங்க.
தொடர்ந்து வந்து அரசு வந்து இதை நாங்கள் கண்காணித்து கொண்டு இருக்கிறோம், தீவிரமான நடவடிக்கை வந்து ஏற்படுத்துவோம், இது வந்து கடந்த காலத்தில் நடந்த அளவுக்கு பெரும் பேரிடராக போகாத அளவுக்கு நாங்கள் கட்டுப்படுத்தும்னு சொல்லி இந்திய மருத்துவத்துறை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உலகம் முழுக்க இருக்கிற மருத்துவத்துறை ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம், அந்த அளவுக்கு இது பெரிய தொற்றா பரவாது, பரவதற்கான வாய்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து கடந்த ஒரு மாத காலமாக இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமாங்க, உங்களுக்கு வந்து உடம்புல வந்து உடல் சோர்வு இருக்குது, காய்ச்சல் இருக்குது, தொண்டை வலி இருக்குது, இருமல் இருக்குது, இந்த மாதிரி அறிகுறி இருந்தால் டாக்டரை போய் சந்திச்சு என்ன உடல் பிரச்சனைன்னு சொல்லி அதை சரி செஞ்சுக்கிங்க. மீறி வந்து ரொம்ப உடல் மோசமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது நோய் தொற்று இருக்கா இல்லையான்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டுங்க. எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்த அஞ்சு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அகதிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது என்ன சத்திரமா அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றத்தில் இலங்கை சேர்ந்த ஒரு தமிழர் ஒருத்தர் வந்து இந்தியாவில் எங்களுக்கு குடியுரிமை வேண்டும் சொல்லி ஒரு வந்து வழக்கு போட்டிருக்காரு. அவர் இந்தியாவில் தான் போரின் பின்பு பல ஆண்டுகளாக வந்து வாழ்ந்து வாராரு. அவர் இந்த வழக்கு தொடுத்ததில் இந்த வழக்குக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து இந்த ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கு. இந்தியா ஒன்றும் சத்திரம் கிடையாது, இங்கே எல்லா அகதிகளையும் நாங்கள் வாழ வைக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு என்ன கேள்வி எழுதுனா, திபெத்தை சேர்ந்த பல திபெத்திய அகதிகள் வந்து இங்கே குடியுரிமை பெற்று வாழ்றாங்க. இங்கே பல லக்ஸூரியஸ் அவங்க வாழ்க்கையே இருக்குது. அவங்களுக்கான பல கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களோட ஏன் இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களோட அதிகப்படியான ஒரு செல்வாக்கா வாழ்றது திபெத்திய அகதிகள் தான். இந்தியா முழுக்க வாழ்றாங்க. ஏன் தமிழ்நாட்டில் பல இடங்கள் அவங்களுக்கான கோயில்கள் கட்டப்பட்டு அரசு சார்பில் நிதி கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு கல்லூரிகள் கொடுக்கப்பட்டு நல்லா லக்ஸூரியஸான வாழ்க்கையை வந்து வாழ்றாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானை சேர்ந்த பல இந்துக்கள், அதாவது பாகிஸ்தானில் வந்து குடியுரிமை பெற்று பாகிஸ்தானியராக வாழ்ந்த பல இந்துக்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து வாழ்றாங்க. அவங்களையும் அகதிகளாக தான் இந்திய அரசு வந்து கன்சிடர் பண்ணுது. அதே மாதிரி வந்து பக்கத்தில் இருக்க பங்காளதேசிலேருந்து பல பங்காளிகள் வந்து இங்கே வந்து வாழ வராங்க. இங்கே அவங்களும் அகதியாக தான் கருதப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு கருத்தை தெரிவிக்காத உச்சநீதிமன்றம் இந்த தமிழர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கருத்தை தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி பல பேரோட கேள்வியா இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பல ஆண்டு காலம் வந்து முப்பது ஆண்டு காலுக்கு மேலே வந்து பல இலங்கை தமிழர்கள் வந்து கூடி வாழ்றாங்க. அவங்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுக்கலாம்ல, அதுல என்ன குறைச்சல் வந்துட போகுது இந்தியாவுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது.
இலங்கை தமிழரோட தாயகமாக பார்க்கப்படுது தமிழ்நாடு தாங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் அவங்க வாழணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா குடியுரிமை தேர்தலில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு உண்மையிலே தெரியலங்க. பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எடுத்துங்க, ஐந்து ஆண்டுகள் வந்து அங்கே வசிச்சாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை தந்து தான் ஆகணும். அதே மாதிரி மூன்று ஆண்டுகள் அங்கே வசிச்சுட்டு அங்கே உள்ள பெண்ணையும் அங்கே உள்ள ஆணையை திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அங்கே குடியுரிமை தந்து தான் ஆகணும். இத்தாலி நாட்டில் எடுத்துங்க, கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் அங்கே வந்து தங்கினோம்னா அங்கே குடியுரிமையை கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி ஜெர்மனியில் ஐந்து ஆண்டுகள் தங்கினோம்னா அங்கே குடியுரிமை கொடுத்து தான் ஆவாங்க. இந்த மாதிரி எல்லா நாடும் இந்தியாவில் கூட எடுத்துங்க, ஐந்து ஆண்டுகள் தங்கினா குடியுரிமை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் எல்லாருக்கும் கொடுக்குற நீங்கள் இலங்கை வாழ் தமிழர்கள் மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி கேள்வி தாங்க எழுந்துட்டு இருக்குது. அவங்க பாவம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பிரிஞ்சு போனாங்க, அதுக்கப்புறம் திரும்ப இங்கே வரணும்னு ஆசைப்படுறாங்க. அங்கே போர் சூழல் போயிட்டு இருக்கலாம், அங்கே அவங்களுக்கு வாழ பிடிக்காம கூட இருக்கலாம். இங்கே வரவங்கள வாழ வைக்கல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, ஏன் இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்வி எழுப்பிட்டு இருக்குங்க.
பல ஐரோப்பிய நாடுகள் வந்து அவங்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்துருக்காங்க. ஐரோப்பியாவிற்கும் ஈழத்திற்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. ஆனால் இந்தியா வந்து ஈழத்தில் இருக்கிற மக்களை வந்து நாங்கள் பேணி காக்கிறோம்னு சொல்லி மோடி வந்து பல தடவை வந்து சொல்லியிருக்காரு. இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களுக்கான எல்லா நல்லுறவுகளையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், அவங்களுக்கு எல்லா தேவைகளையும் நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோம்னு சொல்லி இந்திய அரசு செய்யுது. ஆனால் இங்கே இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு என்ன செஞ்சீங்க? தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் இங்கே இருக்கிற சிறப்பு முகாம்களை திறந்து விட்டு அவங்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுக்குறதுக்கு நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் எதையுமே செய்ய மாட்டோம். ஆனால் தமிழர்களுடைய ஓட்டு மட்டும் நமக்கு வேணும்னா வேட்டு தான் வைக்கணும்.
அடுத்த அஞ்சுல என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் மேல வந்து இந்தியா வந்து ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதலை வந்து இரண்டு பெண்கள் வந்து வழி நடத்தினாங்கன்னு சொல்லி இந்தியா முழுக்க பல பேர் வந்து பாராட்டு தெரிவிச்சாங்க. அதுல இருக்கிற ஒரு பெண் வந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டியே ஒரு பாஜக அமைச்சர் வந்து ஒரு வன்மத்தை கொட்டியிருந்தாரு. அவர் மீது சிறப்பு புலனாய்வுத்துறை வந்து விசாரணை நடத்தணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்திருக்கு.
ரெண்டு பெண் அதிகாரிகள் உண்மையிலே சிறப்பாக செயல்பட்டாங்க. ஒருத்தவங்க பேர் வந்து சோஃபியா குரேஷி, இன்னொருத்தவங்க பேர் வந்து வியாமிகா சிங். ரெண்டு பேருமே வந்து சிறப்பாக செயல்பட்டு தாக்குதல் நடத்தி அதை வெற்றிகரமாக நிறைவேற்றினாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சோஃபியா குரேஷி மேலே வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பாஜக அமைச்சர் என்ன சொல்லிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பாகிஸ்தானை சேர்ந்த சகோதரி, அவங்க பாகிஸ்தான் சகோதரி மாதிரி அவங்க செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவு சர்ச்சைக்கு உள்ளா இருந்ததுங்க. ஒரு வீராங்கனையா இருந்து இந்த அளவுக்கு தாக்குதல் மேற்கொண்டு இவ்வளவு தூரம் வெற்றிகரமாக அதை கொண்டு போயிருக்காங்க. அவங்கள பாராட்டாம ஏன் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் மேல எழுந்ததுங்க. அதை தொடர்ந்து அவர் மேல வழக்கும் தொடுக்கப்பட்டதுங்க. இதற்காக ஒரு மூன்று சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சிருக்காங்க. அமைச்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த விஜய் ஷா அப்படின்ற நபர் வந்து இந்த பெண்ணு குறித்து ஏன் பேசினாரு, எதற்காக பேசினாரு, ஆதாரம் ஏதாச்சும் வச்சிருக்காரா வச்சிருக்கலையா, அவர் பேசுனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க தக்க விசாரணை செஞ்சு இது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சிறப்பு புலனாய்வு ஒன்று உருவாக்கியிருக்காங்க.
இதுக்கு வந்து உப்புச்சப்பு இல்லாத ஒரு விளக்கத்தை வந்து அவர் கொடுத்திருந்தாரு. என்ன கொடுத்திருந்தா பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களாம் முஸ்லீம், அவங்க தான் அட்டாக் பண்ணாங்க, அதே மாதிரி பாகிஸ்தான் மேல வந்து நம்ம ஒரு முஸ்லீமை வச்சு அட்டாக் பண்ணிட்டோம், அதனால தான் வந்து சகோதரின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை எதுவுமே ஏற்றுக்கிற முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. பல தலைவர்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த வழக்கு வந்து பெரு பூதாகரமாக ஆகிட்டு போகுது.
அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு ஒழிப்புங்கிறது ஒரு பொய்ங்க, திமுக வந்து ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கு அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சி பொறுப்பேற்றல வந்து இருபத்தி நான்கு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, நீட் ஒழிப்பதற்கான ரகசியம் வந்து எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக அரசு, அனிதா அவர்களுடைய மரணத்தை வைத்து அரசியல் பண்ணி ஆட்சிக்கு வந்த திமுக அரசு இது வரைக்கும் நீட் ஒழிப்புக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் அவர்களும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நடப்பாண்டில் மட்டும் ஆறு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க நீட் தேர்வுனால. தொடர்ந்து தமிழ்நாட்டில் நீட் தேர்வு நடந்துச்சுன்னா ஆனால் தற்கொலையோட எண்ணிக்கை வந்து குறைக்க முடியாது, அதிகரித்து கொண்டு தான் போகும். மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்காவது ஒரு விலக்களிக்கணும்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு தலைவர்களும் காட்டமான பதிவு வந்து பதிவிட்டிருக்காங்க.
ஆமா, ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருந்தாங்க. அதுல அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டது பார்த்தீங்கன்னா, இந்த நீட் தேர்வு கொண்டு வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது பேர் இறந்திருக்காங்க தமிழ்நாட்டில். இதனால வந்து இளைஞர்களுடைய வந்து அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களோட படிப்பு எல்லாமே வந்து ரொம்ப வந்து குறைஞ்சு போயிடுதுங்க. அவங்க வந்து டாக்டர் ஆகணுன்ற கனவே வந்து இறந்து விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இதே உண்மையிலேயே வந்து திமுக அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நீட் தேர்வை ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கும் வரவும் கிடையாது, அந்த நீட் தேர்வை ஒழிக்கவும் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் வென்று அவங்க கண்டிப்பாக அதை செய்ய கிடையாதுங்க. ஏன் என்ன காரணம் சொல்லிட்டாங்க பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஆட்சிக்கு வரலங்க, பாஜக வந்துருச்சு, அப்புறம் எப்படி நாங்கள் நிறைவேற்ற முடியும் அப்படின்ற மாதிரி ஈஸியாக ஒரு பொய்யை சொல்லி கடந்து போயிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரையும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்காங்க. உண்மையிலேயே நீட் தேர்வு அவங்க ஒழிக்கவும் மாட்டாங்க, மத்தியில் இருக்க அவங்களும் ஒழிக்க மாட்டாங்க. ஆனால் இளைஞர்களுடைய மாணவர்களுடைய கனவு வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகணுன்ற கனவு தண்ணியில தாங்க போயிட்டு இருக்கு. அவங்களால டாக்டர் ஆக முடியல. நிறைய மாணவர்கள் பிளஸ் டூல தக்க மதிப்பெண் எடுத்து கூட அவங்க திறமையை வெளிப்படுத்தி கூட அவங்களால டாக்டர் ஆக முடியாம தான் போகுது. இந்த நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ இடங்கள்ல வந்து நீட் தேர்வு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பயிற்சி கூட பார்த்தீங்கன்னா இலவசமான இடங்கள்ல எங்கேயுமே கொடுக்கல, பணம் கொடுத்து தான் வந்து படிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா ஏழ்மையான குடும்பங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் போய் இங்கே படிக்க முடியாதுங்க. அதனால நிறைய பேருங்க அந்த டாக்டர் ஆகிற கனவே தொலைச்சிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே திமுக வந்து என்ன காரணம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து நீட்டை ஒழிச்சிட்டோம், எங்களோட கூட்டணி கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே பாஜக கூட மறைமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க, அது வேற. ஆனால் இந்த காங்கிரஸும் இந்த திமுகவும் சேர்ந்து தான் நீட்டை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். அப்படி இருந்து இப்படி ஒரு காரணத்தை சொல்றாங்கன்னா நம்மெல்லாம் இழிச்ச வாங்கி நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.